வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாம் பார்க்க இருப்பது உப்பு சீடை செய்யும் முறைதான். இதற்கு கடையில் வாங்கிய அரிசி மாவு 200 கிராம் எடுத்துள்ளேன். இந்த அளவு அரிசி மாவை நாம் ஒரு கடாயில் மிதமான தீயில் போட்டு நன்றாக வறுத்தெடுக்க வேண்டும். அதாவது மாவு கோலம் போடும் பதம் வரும் வரை நாம் நன்றாக வறுக்க வேண்டும். கடாயில் மாவை போட்டு நாம் மிதமான தீயில் வைத்து நன்றாக வறுத்தெடுக்க வேண்டும். நாம் வறுக்கும் போது அரிசியின் நிறம் மாறாமல் அதே நேரம் அது கோலம் மாவு பதம் வரும் வரை நாம் வறுக்க வேண்டும். கை சூடு பொறுக்கும் வரை நாம் வறுக்க வேண்டும். நாம் இந்த அரிசி மாவு வறுக்கும் பதத்தில்தான் சீடை நமக்கு நன்றாக வரும். இப்பொழுது அரிசி மாவு நன்றாக வறுபட்டு விட்டது. இப்போது நாம் இதை ஒரு ஜல்லடையில் சலித்து கொள்ளலாம். நாம் ஜல்லடையில் நன்றாக இதை சலித்து கொள்ள வேண்டும். இதை நன்றாக சலித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் எடுத்துள்ள அரிசி மாவிற்கு ஒரு டம்ளர் வீதம் 200 கிராம் எடுத்துள்ளோம். அதே டம்ளரில் அரை டம்ளருக்கும் சற்று குறைவாக நாம் பொரிகடலை மாவை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் பொரிகடலையை மிக்சியில் நன்றாக பவுடர் செய்து இதே போல் எடுத்து இதையும் நாம் சலித்து கொள்ள வேண்டும். பொரிகடலை மாவை சலித்து நாம் அரிசி மாவுடன் கலந்து விட வேண்டும். இப்பொழுது நாம் கடாயில் 25 கிராம் பட்டரை போட வேண்டும். பட்டர் இப்படி நன்றாக உருகி வரும் வேளையில் நாம் எடுத்து வைத்திருக்கும் 200 ml தேங்காய் பாலை ஊற்ற வேண்டும். இந்த சமயம் நாம் ஸ்டவ்வை ஆஃப் செய்துவிட்டு இதில் தேங்காய் பாலை ஊற்றிக்கொள்ளலாம். தேங்காய் பால் ஊற்றி நன்றாக கலந்துவிட்டு அரிசி மாவு பொரிகடலை மாவுடன் கலந்து விட வேண்டும். நாம் தேங்காய் பாலை மாவுடன் கலந்து இப்பொழுது சீடைக்கு தேவையான உப்பும் ஜீரகமும் போட்டுக்கொள்ள வேண்டும். இதை நாம் நன்றாக சப்பாத்தி மாவு பதம் பிசைய வேண்டும். நாம் பிசையும் போது தண்ணீர் தேவைப்பட்டால் தெளித்து கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த பதத்திற்கு மாவை பிசைந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் அதிகம் அழுத்தம் கொடுக்காமல் ஒரே மாதிரி உருண்டைகளாக உருட்டி கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சீடை செய்வதற்கு இதே போல் உருட்டி வைத்து கொள்ள வேண்டும். இப்பொழுது ஒரு கடாயில் எண்ணெயை காய வைப்போம். நாம் சீடை சுடுவதற்கு எண்ணெயை நன்றாக காய விட்டு பின் மிதமான தீயில் வைத்து உருண்டைகளை போட வேண்டும். முதலில் நாம் ஒரு சீடையை போட்டு பார்க்க வேண்டும், அது வெடிக்கிறதா என்று.
இப்படி முதலில் நாம் ஒரு சீடையை போட்டு பார்க்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இது வெடிக்காமல் தான் வருகிறது. இப்படி வெடிக்காமல் வந்ததென்றால் நாம் அனைத்து சீடையும் போட்டு எடுத்து விடலாம். நாம் இதேபோல் அனைத்து சீடைகளையும் போட்டு எடுத்து விடலாம். நாம் சீடை வேக வைக்கும்போது மிதமான தீயிலே வைக்க வேண்டும். இப்படி மிதமான தீயில் வைத்து நாம் இது ஒரு 4 நிமிடத்தில் நன்றாக வெந்துவிடும். கோல்டன் ப்ரௌன் கலர் வரையும் நாம் எடுத்து விடலாம். இந்த சலசலப்பு, எண்ணெயின் சலசலப்பு அடங்கையுமே சீடை நன்று வெந்து இருக்கும். நாம் பொரிகடலை மாவு போட்டு சீடை சுடுவதால் இது வயதானவர்களுக்கும் சாப்பிடும்படியானபடி இருக்கும். உளுந்து வறுத்து போட்டோம் என்றால் அதுவும் சுவையாக இருக்கும். ஆனால் இந்த முறையில் செய்தால் குழந்தைகள், பெரியவர்கள் அனைவரும் சாப்பிடுவதற்கு வெளியே கிறிஸ்பாகவும் உள்ளே லைட் சாஃப்டாகவும் அருமையாக இருக்கும். இப்பொழுது சீடை நன்றாக வெந்து வந்துவிட்டது. நாம் இந்த சலசலப்பு அடங்கையும் எடுத்து விடலாம். இப்படி லைட் ப்ரௌன் கலர் வரையும் நாம் சீடையை எடுத்து விடலாம். நாம் சீடையை இப்படி ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்து போட்டு விட வேண்டும். இதேபோல் நாம் உருட்டியுள்ள சீடையை போட்டு எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைத்து சீடையும் பொரித்து எடுத்து வைத்தாகிவிட்டது. நாம் எடுத்துள்ள மாவின் அளவிற்கு இந்த அளவு சீடைகள் வரும். நீங்கள் அரை கிலோ மாவு போட்டால் இன்னும் அதிகமாக வரும். இந்த அருமையான சீடையை நாம் கிருஷ்ண ஜெயந்தி போன்ற விசேஷ நாட்களில் செய்து சுவாமிக்கு நைவேத்தியம் வைத்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.